உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பகிர்வுகள், என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக தொடர்ச்சியாக நாங்களும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அது மட்டுமில்லாமல் அவருக்கு எதிராக குரல் கொடுத்த சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், ஊடகங்களாக இருக்கலாம், அல்லது வந்து அவருக்கு எதிராக பேசியவர்களாக இருக்கலாம். அண்மை காலங்களாக அவர் பக்கம் திசை திரும்புவது அல்லது அவருக்கு வந்து சாதகமாக பேசுவது அல்லது அவருக்கு வந்து ஆதரவாக பேசுவதை வந்து சமூக வலைத்தளங்களின் ஊடாக காணக்கூடியதாக இருக்கிறது, வலையொலியில வந்து காணக்கூடியதாக இருக்கிறது, அதே மாதிரி ஒரு சில ஊடகங்களில் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த வகையில இலங்கையினை பொறுத்தவரையில இலங்கையில் இருக்கின்ற பெரிய பெரிய அரசாங்கத்தினுடைய அல்லது வந்து அரசியல் புள்ளிகளினுடைய ஊடகங்கள் அவைகள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சியில வந்து இன்று வரை அவர்களுக்கு வந்து எந்த விதமான டாக்டர் அர்ச்சுனாவுடைய வளர்ச்சியில வந்து எந்த விதமான நன்மையோ அல்லது தீமையோ இல்லை. என்ன காரணம்னு சொன்னால் அவர்களை பொறுத்தவரையில் அவர்களுடைய அரசியல் வந்து வேற, டாக்டர் அர்ச்சுனாவுடைய அரசியல் வந்து வேற. ஆனா டாக்டர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையில வளர விடக்கூடாது அப்படின்றதுல வந்து அநேகமான முக்கிய புள்ளிகளாக இருக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது அவர்களுடன் இணைந்து செயற்படுகின்ற ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து வளர விடக்கூடாது அப்படின்றதுல வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வைத்தியத்துறையை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை பொறுத்தவரையில டாக்டர் அர்ச்சுனா வளரக்கூடாது. அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில முன்னாள் கடல் அமைச்சராக இருக்கலாம், அல்லது எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்து வந்த அரசியலாக இருக்கலாம், அல்லது வந்து அரசியலிருந்து மக்களால் வந்து அனுப்பப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது அந்த ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து வாக்கு யாழ் மாவட்டத்தை சேர்த்தவர்களாக இருக்கலாம், அல்லது வந்து இலங்கையினுடைய சுதந்திர கட்சியிலிருந்து யாழ் மாவட்டத்தில் வந்து செயற்பட்ட தமிழர்களாக இருக்கலாம். எல்லாருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் இப்போ வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து சுயேட்சையாக நின்று தனி ஒரு மனிதனாக மக்களினுடைய ஆதரவை பெறுவது அப்படின்றது இன்றைய காலத்தில் இருக்கின்ற அந்த அரசியலை விட்டு மக்களால் அனுப்பப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு பிடிக்காமல் இருக்கிறது. இதனால தொடர்ச்சியாக டாக்டர் அர்ச்சுனாவை நசுக்குவது அல்லது வந்து அவரை நசுக்கி அவருக்கு வந்து வீண்பலி போடுவது, அல்லது வந்து அவருக்கு வந்து ஏதாவது ஒரு அவதூறு பரப்புவது, இப்படியான விஷயங்கள்ல வந்து நிறைய அரசியல்வாதிகளோடு தொடர்புபட்டவர்கள், அவர்களுடைய வாள்கள் அல்லது வந்து அவர்களுடைய வலதுகை, இடதுகை, அல்லக்கை, நொல்லக்கை எல்லாருமே வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது அவமானத்தை விதைப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்குது. அவர்கள் மட்டும்தான் வந்து இந்த சமூக வலைத்தளங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா மீதும் அவருடைய செயற்பாடுகள் மீதும் அவர் சொல்கின்ற விஷயங்கள் மீதும் இது வந்து அப்படி இல்லை, இது இப்படி செய்ய முடியாது, டாக்டர் அர்ச்சுனால எப்படி முடியும், டாக்டர் அர்ச்சுனா கதைக்கே பேச தெரியாது, இப்படி மாறி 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 வீண்பலியை சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆனாலும் ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விஷயம் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பிரபல்யப்படுத்தி கொண்டிருக்கிறது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த மாதம், அதாவது இந்த டிசம்பர் மாதத்தை எடுத்தீங்கன்னு சொன்னால் NCC DCC meeting இருந்தது. யாழ்ப்பாண வடபகுதி அபிவிருத்திக்கான மீட்டிங் இருந்தது. அந்த மீட்டிங்கில் வந்து டாக்டர் அர்ச்சுனா கதைச்ச விஷயம் கிட்டத்தட்ட ஒரு வாரமாக பேசு பொருளாக இருந்தது. அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து வைத்தியசாலை, அதாவது யாழ் போதனா வைத்தியசாலையில் சென்று அந்த 170 பாதிக்கப்பட்ட வைத்திய தொண்டர்கள், அதாவது வைத்திய தொண்டர்கள், பணித்தொண்டர்களுக்காக கதைச்ச விஷயம் வந்து பேசு பொருளாக இருந்தது. அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தது பேசு பொருளாக இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்று டாக்டர் அர்ச்சுனா அந்த 170 பணியாளர்களில் வந்து 28 பணியாளர்களை கூட்டிக் கொண்டு போய் சுகாதார அமைச்சை சந்திச்சு தான் சொன்ன வாக்குறுதியை காப்பாற்றியது இன்று வந்து பெரிதும் பேசு பொருளாக இருக்கிறது. இந்த வேளையில வந்து இங்க வந்து எல்லா அரசியல்வாதிகளும் டாக்டர் அர்ச்சுனாவை நசுக்குவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, தங்களுக்கு இனி வந்து வாக்கு வர போவதில்லை, தாங்கள் இனி வந்து அரசியல் வந்து பயணிக்க முடியாது, தங்களுடைய இந்த அரசியல் ஏமாற்று சுத்துமாத்து வேலைகள் வந்து தமிழ் மக்களிடையே வந்து நடக்க மாட்டாது. ஏன்னு சொன்னா டாக்டர் அர்ச்சுனா வந்து நேரடியாக பாராளுமன்றத்தில் என்ன நடக்கிறது, அதே மாதிரி மக்களிடையே என்ன நடக்கிறது, என்ன இடையில வந்து பிரச்சனைகள் நடக்கிறது, எந்த அரசியல்வாதியோட என்ன பிரச்சனை, எந்த மக்களோட என்ன பிரச்சனை, பொதுமக்களோட என்ன பிரச்சனை, பொதுமக்கள் வந்து என்னென்ன விஷயங்களை வந்து அறிஞ்சு கொள்ள வேண்டும், சட்டம் சம்பந்தமாக, அரசியல் சம்பந்தமாக அல்லது பொது விழிப்புணர்வுகள் சம்பந்தமாக முழு விஷயங்களையும் வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா வந்து மக்களிடம் வந்து பூரணமாக கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார். அதனால அவர் மீது அளவுக்கு அதிகமான மக்கள் அன்பு, பாசம், ஆதரவு கொடுக்கின்ற பொழுது ஏற்கனவே அரசியல் இந்த தோற்றுவிக்கப்பட்ட அரசியல்வாதிகளுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து நசுக்க வேண்டும் என்பதில் குறியா இருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்த அவர்களுடைய அல்ல கைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முகநூலில் வந்து டாக்டர் அர்ச்சுனா பைத்தியமாக இருக்கிறார், டாக்டர் அர்ச்சுனாவை நான் ஏற்கனவே பைத்தியம் சொன்னேன், அவர் வந்து ஏமாற்றுவாளி, அவர் வந்து பொய் கொள்கிறார், இப்படியான முகநூல் பதிவுகளை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களிடம் வந்து நாங்கள் எதை சொன்னாலுமே வந்து விளங்க போறதில்லை. அல்லது வந்து இன்னொரு விஷயமாகவும் நாங்கள் அதை பார்க்கலாம். அதாவது டாக்டர் அர்ஜுனா செய்கின்ற விஷயங்கள் ஒன்றுமே வந்து அதாவது நடைமுறை விஷயங்கள், இன்று என்ன நடந்தது அப்படின்ற விஷயம் தெரியாமல் இவர்கள் வந்து கருத்தை பகிர்கிறார்களா, அல்லது வந்து இவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து பின்தொடராமல் எல்லாரும் ஏதாவது முகநூலில் போடுகிறார்கள் அல்லது சமூக வலைத்தளங்களில் பகிர்கிறார்களா அப்படி என்பதற்காக ஏதாவது கருத்துக்களை பகிர்கிறார்களா, அல்லது டாக்டர் அர்ச்சுனாவினுடைய கொள்கைகள் என்ன, அதாவது என்ன தேர்தலினுடைய விஞ்ஞாபன கொள்கைகள் என்ன, இது பற்றிய பூரண அறிவு ஏதும் இல்லாமல், இது பற்றிய பூரண தெளிவும் இல்லாமல் அங்கே தேர்தல் விஞ்ஞாபனத்தில் என்ன சொல்லியிருந்தாரு, அதனை வந்து மக்களுக்கு வந்து பின்பற்றுகிறாரா, மக்களிடம் வந்து கொண்டு போய் சேர்க்கிறாரா, இப்படியான விஷயங்கள்ல வந்து தெரியாமல் தங்களுடைய பாட்டில் தங்களுடைய மனசுக்கு எழுந்த வகையில வந்து கதைக்கிறார்களா அப்படின்னு சொல்லி கூட எண்ண தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா பொறுத்த இந்த மழை வெள்ளம் வந்த பொழுது, அதாவது வந்து இலங்கையினுடைய வடபகுதியில் வந்து அவ்வளவு வெள்ளம் வந்த பொழுது புலம்பெயர் மக்களிடமிருந்து பெற்ற காசுகள் எல்லாவற்றுக்கும் சரியான வகையில பொருட்களை வழங்கியிருந்தார். அது மட்டுமில்லாமல் அத்தனை பொருட்களுமே வந்து சரியான வகையில மக்களிடம் பகிர்ந்தளிக்கப்பட்டது. மக்கள் வந்து திருப்தியாக இருந்தார்கள். எவ்வளவோ மக்கள் சொல்லியிருந்தார்கள், எத்தனையோ வருட ஆட்சி நடக்கிறது, இத்தனை வருட இந்த அரசியல் வாழ்க்கையில எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் எங்களிடம் வந்து என்ன மாதிரி இருக்கிறீங்கள், எப்படி இருக்கிறீங்கள், உங்களுடைய மக்கள் உங்களுடைய தேவை என்ன, என்ன பிரச்சனை இருக்கிறது, இதுவரை யாருமே வந்து கேட்டதில்லை அப்படின்றத வந்து மக்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது இன்றும் பார்த்தீங்க சொன்னா, நான் இதில் முகநூலினோட கிடைக்கப்பெற்ற பார்த்த ஒரு பகிர்வை வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொள்றேன். இன்றும் வந்து டாக்டர் அர்ச்சுனா பற்றி அவதூறு பரப்புகிறார்கள்னு சொன்னா இவர்கள் முட்டாள்களா அல்லது வந்து இவர்களை நம்பி அதுக்கு கீழே கருத்திடுபவர்கள் முட்டாள்களா, ஒன்றுமே வந்து தெரியவில்லை. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் முதல் வீடியோவில், யார் என்ன சொன்னாலும் தூற்றுவர் தூற்றட்டும் போற்றுவர் போற்றட்டும், நான் என் பணியை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து தன்னுடைய வாழ்க்கை பயணத்தில், தன்னுடைய அரசியல் பயணத்தில், தான் வந்து கடந்து வந்த பாதைகளில் அதை சரியான முறையில் வந்து அவர் பயணித்து கொண்டு இருக்கிறார் அப்படின்றத வந்து நான் இந்த வழியில சொல்றேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இருக்கிறது. ஸ்ரீதரன், எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கேன்னு சொன்னா கனடா போயிருக்கிறார். அங்கே வந்து அந்த ஊடகவியலாளர்கள் அவ்வளவு ஊடகவியலாளர் இருக்கிறார்கள், அவ்வளவு ஊடகவியலாளர்கள் கேள்வி கேட்கிறார்கள், அவ்வளவு ஊடகவியலாளர்கள் அந்த ஸ்ரீதரனை நிற்க விட்டு கேள்வி கேட்கிறார்கள். ஆனால் எந்த ஒரு ஊடகவியலாளரும் எந்த விதமான இந்த வடக்கு அபிவிருத்தி சம்பந்தமான மீட்டிங்கில் கதைச்ச விஷயங்களை பற்றி கேட்கல, அல்லது வந்து அந்த குறிப்பிட்ட பெண்மணி, அதாவது வந்து ஒருவர் வந்து தான் அதிமேதாவி, படித்த மேதாவி அப்படின்னு சொல்லி அந்த சபையில வந்து எழுந்து நின்று கதைக்கின்றா. அவருக்கு ஆதரவாக திரு ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருந்தார். நாங்கள் வந்து படித்தவர்களை வந்து கேள்வி கேட்க மாட்டோம், நாங்கள் படித்தவர்களிடம் வந்து வினாவ மாட்டோம், எங்களுக்கு வந்து கேள்வி கேட்கின்ற அதிகாரம் இல்லை, இப்படி வந்து திரு ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இது சம்பந்தமான ஒரு கேள்வியோ அல்லது வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இவ்வளவு விஷயம் வந்து மக்களுக்கு நல்லா செய்கிறார், அவருக்கு ஆதரவு கரம் கொடுங்க, அல்லது அவருக்கு ஒரு பிரச்சனை வருகிற தோள் கொடுங்க, இல்லது வந்து நீங்கள் அவருக்காக வந்து டாக்டர் அர்ச்சுனா கதைக்கின்ற பொழுது அவர் என்ன விஷயத்தை கதைக்கிறாரோ அது சம்பந்தமாக பேசுங்க, இப்படியாக ஏன் நீங்க பேசல, அல்லது வந்து எதற்காக நீங்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கல்ல, டாக்டர் அர்ச்சுனா வந்து நேரடியாக ஒரு பிரச்சனையில வந்து ஈடுபடுகின்ற பொழுது அதோட சம்பந்தமாக நீங்கள் எதுக்கு பயணிக்கிறீங்கள் இல்லை, இப்படியான எந்த விதமான ஒரு கேள்வியுமே வந்து திரு ஸ்ரீதரன் அவர்களிடம் வந்து அங்கே கனடாவில் வந்து யாருமே கேட்டதில்லை. அனாவசியமான கேள்விகளை மட்டுமே எழுப்பியிருந்தார்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய கூட்டமைப்பில் வந்து சுமந்திரன் அவர்கள் உங்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறார், நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் தலைவராக பயணிப்பீர்களா? அது வந்து நீதிமன்றம் தான் முடிவெடுக்க வேண்டும். இது பொதுவான விஷயம், இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். நீதிமன்றத்தில் வழக்குன்னு சொன்னால் வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அது வந்து நீதிமன்றத்தினோட முடிவில் தான் வந்து நாங்கள் எதுவுமே செய்யலாம். கனடாவில் இப்போ வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய காரியாலயம் திறக்க போறீங்க, இருக்கிற இடத்துல வர திறந்திருக்கிற காரியாலயத்துல வந்து ஒழுங்கான ஒரு அரசியல்வாதிகள் இல்லை, அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியாத ஒரு நிலையில வந்து இருக்கிறது. இந்த நேரத்தில் வந்து கனடாவிலேயும் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய காரியாலயத்தை திறந்து போட்டு அங்கே வச்சு என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியாது. இலங்கையில் இருக்கிற தமிழ் தேசிய கூட்டமைப்பின் காரியாலயத்திலிருந்தே ஒரு வேலையும் செய்யலை. இனி உலகம் பூரா திறந்து விட்டுட்டு எங்கே போய் என்ன வேலை செய்ய போயிடமுண்டு அதுக்கு சரியான தெளிவில்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து கேட்கப்பட்டது, இந்த நீங்கள் தமிழ் தேசியத்தை விட்டுட்டு அவர்களோ சிங்களவர்களோடு சேர்ந்திருந்து நீங்கள் என்ன செய்ய போறீங்க, அது சம்பந்தமா ஏதோ எல்லாம் கேள்வி கேட்டார்கள். அங்கே அதுக்கும் தெளிவான பதில் இல்லை. தமிழ் தேசியத்தை விட்டுட்டோமா, தமிழ் தேசியத்தை விட்டுட்டு நாங்கள் சிங்களவர்களோடு சேர்ந்து என்ன செய்ய போறோம், எதுக்கும் கேள்வி இல்லை. மீண்டும் வந்து நீங்கள் எல்லாருமே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தது இப்போ தமிழரசு கட்சியாக வந்து விட்டது, நீங்கள் இதெல்லாம் சேர்த்து திருப்பி தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆவீங்களா அப்படின்னு கேட்டது கேள்விக்கும் சரியான பதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்ரீதரன் அவர்கள் மழுப்பலான பதில்களையே சொல்லி கடந்திருந்தார். இது வந்து எனக்கு தேவையான விஷயமா தேவையில்லாத விஷயமா இருந்தாலும் மக்களாகிய நீங்கள் வந்து கனடாவில் போன எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள் என்ன சொன்னார், என்ன கதைச்சார் அப்படின்ற விஷயங்கள் தெரியணும் அப்படின்றதுக்காகத்தான் அவற்றை நான் தகவலாக சேகரித்து தருகிறேன். என்னென்று சொன்னால் எந்த இடத்துலையுமே வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போய் கதைக்கின்ற இடத்தில் எந்த ஒரு அரசியல்வாதியும் டாக்டர் அர்ச்சுனாவுக்காக ஆதரவு கரம் கொடுக்கவில்லை. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட யார் திரு கயேந்திரன் அவர்கள் வந்து தையிட்டி அந்த விகாரை பிரச்சனை கதைக்கின்ற பொழுது கயேந்திரனுக்கு ஆதரவாக எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா குரல் கொடுத்திருந்தார். அந்த வீடியோ கூட நீங்க பார்க்கலாம். ஆனால் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கின்ற பொழுது எந்த விதமான பிரச்சனையும் அப்படி ஒன்று யாழ்ப்பாணத்தில் இருந்த மாதிரியோ அல்லது வந்து வேற ஏதோ பிரச்சனைகள் இருந்த மாதிரியோ எதுக்குமே தெரியவில்லை. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயம், இந்த டாக்டர் சரவண பவான் அவர்கள் இருக்கிறாரு. அவருக்கு வந்து நிச்சயமாக இந்த 170 தொண்டர்கள் பற்றிய இந்த பிரச்சனை தெளிவாக தெரியும். இப்படியான ஒரு பிரச்சனை இருக்கிறது, இந்த மூன்று வருடங்களுக்கு மேலாக எந்த விதமான ஊழியமும் இல்லாமல் அவர்களுடைய உடல் உழைப்பை வழங்குகிறார்கள், இதற்கு அங்கே வந்து திரு சத்தியமூர்த்தி அவர்கள் எதுவுமே செய்யவில்லை அப்படின்ற விஷயம் வந்து திரு சரவண பவன் அவர்களுக்கு வந்து தெரியும். அதே மாதிரி மற்ற டாக்டர் அவர்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் யாருமே இங்கே வந்து வாய் திறக்கவில்லை, எதுவுமே பேசவில்லை. அதே மட்டுமல்லாமல் தங்களுடைய வாய்களை மூடிக்கொண்டிருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா மட்டுமே கத்தி கத்தி தன்னுடைய முடிஞ்சவரை தன்னால் எவ்வளவுக்கு மக்களை சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. அதே மாதிரி இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ சில இந்த டாக்டர் நாகரத்தினம் அப்படின்ற ஒருவர், டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த வைத்தியர்களுக்கான வைத்தியர்களை வைத்தியசாலையில் இருக்கின்ற ஊழல்களை சொல்கின்ற பொழுது டாக்டர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவு கரம் கொடுப்பதற்காக ஒரு ஊடகம் ஒன்றில் வந்து தன்னுடைய குரலையும் வந்து கொடுத்திருந்தார், சத்தியமூர்த்தி இப்படி இப்படி ஊழல்கள் செய்கிறாருன்னு சொல்லி. ஆனால் அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த டாக்டர் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்படி அவர்கள் மண்டையை கழுவினார்கள்னு தெரியல, அவருடைய மனசை எப்படி மாற்றினார்கள்னு தெரியவில்லை, எல்லாவற்றையும் மாற்றி இப்போ வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில வந்து அவரையும் வந்து பணிக்கமர்த்தி இருப்பதனால அவர் இப்போ வந்து இங்கே வந்து அப்படி ஒரு பிரச்சனையும் இல்லை, சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் நல்லா நடக்குது, அங்கே வந்து எல்லாமே நிரந்தரமாக சுத்தமாக எல்லா விஷயமும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் பொதுமக்கள் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார்கள், டாக்டர் அர்ச்சுனா வந்ததுக்கு அப்புறம் தான் சாவகச்சேரி வைத்தியசாலையில ரத்த வங்கி இயங்குகிறது. அதே மாதிரி சத்திர சிகிச்சைகள் அங்கே வந்து குழந்தை பிறக்கிறது, சத்திர சிகிச்சை செய்து குழந்தை பிறந்திருக்கிறது. இப்படியான விஷயங்கள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்ததுக்கு அப்புறமா தான் சாவகச்சேரி வைத்தியசாலையில இடம்பெற்றது அப்படின்றதையும் வந்து சொல்லியிருந்தார்கள் அப்படின்ற விஷயத்தை இந்த வீடியோ சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்களில் ஒருவன். நன்றி, வணக்கம்.